ஆகட்டும் ஆகட்டும். ஓடிக்க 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 ஓடிக்க. ம். ஹேய். ஆ ஆ ஆத்தாடி. ஆறு அடிக்க போ.
நடைபெற இருக்கின்ற நடைபெற இருக்கின்ற பூஞ்சிட்டு இரண்டாம் சுற்று வண்டி பந்தயத்திலே நடக்க இருக்கின்ற நடக்க இருக்கின்ற பூஞ்சிட்டு இரண்டாம் சுற்று மாட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் இருபது ஜோடி காளைகள்.
வாங்கண்ணே.
இருபது ஜோடி காளைகள். கமிட்டியிலிருந்து சீட்டு வாங்குறவங்க இருபதாவது வண்டியிலிருந்து கவுன்சிலர் எஸ் டி சேதுராஜபுரம் அவர்களை
ரன்னிங் ரன்னிங் ரன்னிங்ல எடுங்கண்ணே, ரன்னிங்ல எடுத்து போடுங்க.
மயில பத்தவனே. மொத்தம் இருபது வண்டிகள், ஒன்றல்ல இரண்டு. செவல்பட்டி தேவேந்திரகுல கிராம பொதுமக்கள் சார்பாக நடத்தப்படுகின்ற பூஞ்சிட்டு வண்டி பந்தயத்தில் இரண்டாவது சுற்றில் முதலாவதாக முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான யாரும் மறிக்காத மறிக்காதே.
நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பூஞ்சிட்டு இரண்டாம் சுற்று வண்டி பந்தயத்திலே தற்சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது வினிஸ் முத்து செக்காரக்குடி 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 முதலாவதாக. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது கரையடி கற்பன் சுப்பம்மாள் காவியாக்குட்டி மறுகால் குறிச்சி இரண்டாவதாக. மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது மஞ்சு கொத்தாயனார் பி எஸ் கே மித்ரன் மேல்வாந்தாய். நான்காவதாக வந்து கொண்டிருப்பதா வெள்ளமச்சம்பட்டி செல்ல பாண்டியா நான்காவதாக. ஐந்தாவதாக கன்னி தேவதை துணை மாணிக்கத்தேவர் முருகலட்சுமி ஆற்றங்கரை. ஆறாவதாக சபரிமுத்து வடக்கு சிலுக்கன்பட்டி. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம்.
ஓடிக்க ஓடிக்க ஓடிக்க.
தற்சமயம் நடந்து கொண்டிருக்கின்ற பூஞ்சிட்டு மாட்டு வண்டி பந்தயத்தில் முதல் இடத்தினை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். முதலாவதாக வினிஸ் முத்து சக்காரக்குடி, இரண்டாவது வந்து கொண்டிருப்பது எஸ் எம் பள்ளி வசகரெட்டிப்பட்டி ராம்நாயக்கர் நினைவாக மணிக்கலா வைப்பார் இரண்டாவதாக.
கடுமையான போராட்டம். தற்சமயம் முதலாவது வந்து கொண்டிருப்பது வினிஸ் முத்து சக்காரக்குடி, இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது கரேடி கருப்பன் சுப்பம்மாள் மறுகால் குறிச்சி, மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது மஞ்சு முத்தாயனார் துணை பி எஸ் கே மித்ரன் மேல்மாந்தை, நான்காவதாக பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பது வெள்ளமச்சம்பட்டி செல்ல பாண்டியான். ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் வண்ட முருகன். சக்காரக்குடியா சக்காரக்குடியா வெள்ளமச்சம்பட்டியா மறுகால் குறிச்சியா? கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதல் இடத்தினை பிடிப்பதற்கு வெள்ளமச்சான்பட்டி செல்ல பாண்டியனா, வினேஷ் முத்து சக்கார குடியா, கரேடு கருப்பன் சுப்பம்மாள் மறுகால் குறிச்சியா? கடுமையான போராட்டம். தற்சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக வந்து கொண்டிருப்பது செல்லப்பாண்டியன் வெள்ளமரிச்சான்பட்டி வெள்ளமச்சான்பட்டி முதலாவதாக.
சைட்லயே வந்துருச்சு. செல்லப்பாண்டி செல்லப்பாண்டி
பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பது வினேஷ் முத்து சக்காரக்குடி, மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது கரேடு கருப்பன் துணை சுப்பம்மாள் மறுகால் குறிச்சி காவியா குட்டி. நான்காவது ஐந்தாவது இடத்தினை பிடிப்பதற்கு நான்காவது ஐந்தாவது இடத்தினை பிடிப்பதற்கு பி எஸ் கே மித்ரன் மேல் மாதையா, கன்னி தேவதை மாணிக்கத்தேவர் முருகலட்சுமி ஆற்றங்கரையா? கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். ராம்நாயகர் நிர்வாகம் அடிக்கலாம் வைப்பாரா வைப்பாரா? கடுமையான போராட்டம். முதலாவதாக வந்து கொண்டிருப்பது செல்லப்பாண்டியன் வெள்ளமச்சான்பட்டி முதலாவதாக, இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது கரேடி கருப்பன் சுப்பம்மாள் மறுகால் குறிச்சி காவியா குட்டியா, மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது வினிஸ் முத்து சக்காரக்குடி, நான்காவதாக வந்து கொண்டிருப்பது நான்காவதாக வந்து கொண்டிருப்பது மஞ்சு கொத்தாயனா துணை பி எஸ் கே மித்ரன் மேல்மாதாய் மேல்மாதாய் மேல்மாதாய்.
லைட்டா ஓட்டிக்க, லைட்டா ஓட்டி. அண்ணா கொஞ்சம் அடைங்க.
கடுமையான போராட்டம். முதல் இடத்தினை பிடிப்பதற்கு முதல் இடத்தினை பிடிப்பதற்கு வெள்ளமச்சாம்பட்டி செல்ல பாண்டியா,
எடுத்துக்கிட்டா
இரு இரு, இவங்க ரெண்டும் எடுத்துக்கிறோம். வந்தேன்.
அது ரோட்டில் வச்சுக்கிறேன்.
ஆ ஆ ரோட்டில் வச்சுக்கோ, ரோட்டில் வச்சுக்கோ. ஓட்டிக்க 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 போ.
செல்லப்பாண்டியன் வெள்ளமச்சாம்பட்டி முதலாவதாக, இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது கரேடி கருப்பன்.
இதெல்லாம் நம்பர்ல வர மாடு.
ஏய் இரு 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 இரு.
இருப்பது செல்லம் பாண்டிய செல்லம் மச்சாப்பட்டி வெள்ளம் மச்சாப்பட்டி வருகின்ற சாரதி ஆட்களூர் மாட்டு முருகன். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது கரையை கருப்பன் சுப்பம்மாள் மரியாள் குறிச்சி காவியா குறிச்சி. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது மூன்றாவது இடத்திலே பிடிப்பதற்கு
ஐயோ செட்டா போறான், என் முன்னாடி போக முடியாதோ.
போக முடியாது.
இந்த இந்த போடுற சைடில் புடி களை மாதிரி காட்டுக்குள்ள ஓடி அடிச்சு போயா.
எதுக்கு வருவ?
நான் அப்பதான் போனேன் அந்த வளைவு தானே, அந்த வேம்பு வளைவு இருக்குல்ல. ஓடி ஓடி கேப் கிடைக்குது.
மணிக்கலா வைப்பானா?
அவன் கிடக்குறான். ஏன்
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றார்.
இருந்தேன் இருந்தேன் வர கொஞ்சம் இருந்தேன்.
நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற
ஆ இப்படிதான் அப்பதான் களையும் போலாம்.
இதுல போக முடியாதுயா, போக முடியாதுயா.
போயிடலாம் போயிடலாம்.
மாடு அங்க வரும், வெள்ளை கொண்டு சும்மா கரெக்டாக வரணும்.
தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்திட்ட முதலாவதாக வந்து கொண்டிருப்பது
போதுமா?
ஆ போயிரு போயிரு போயிரு.
செல்லப்பாண்டிய வெள்ளம் மச்சாப்பட்டி முதலாவதாக.
இது வேற அலசிக்கிட்டு போகுதே செவல மாடு வேற.
ஆ அதுக்கு தான் பயமா இருக்கு. போ
ம் ஓடிக்க ஓடிக்க பிரிக்கிறாப்புல, அதனால தான் சொல்கிறாப்புல.
இல்லாட்டி வச்சுக்கிறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. முன்னாடி எடுப்போம் அன்னைக்கு.
ஆ
என்ன இப்படி அடைச்சிட்டாங்களே ஒரே அடப்பா.
ஆ தலை வேற முன்னாடி விழுந்துட்டானே.
இல்லை தாத்தா தான், தாத்தா கிட்ட தான் போறோமோ?
களை களை களை.
நல்லா முன்னாடியா
ஆ மெதுவா மெதுவா. அது இந்த வாரம் கொடுத்துரு கொடுத்துரு, நேராக பிடி கொடுத்துரு.
எங்கிட்டு எங்கிட்டு போவேன்?
துறப்பாண்டி பின்னாடி போ.
எங்கிட்டு அங்கே போனா வீடியோ வீட்டில் முட்டி தூக்கி நக்கி மாடு வேற பின்னாடி பிடிக்கும்.
வருஷ கட்டாலும் இழுத்துரு முன்னாடி.
வருது கட்டு, முகிலா ராமச்சந்திரபுரம் வருது கட்டுங்க, வருது கட்டுங்க.
இழுத்துரு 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 இழுத்துரு. ஓட்டியா ஓட்டியா. ஏ போயா அதுக்கு.
போங்க போங்க.
யார் யார் இல்லைண்ணே நீங்க.
இங்கிட்டு வாங்கண்ணே.
துற துறப்பாண்டி போல்ல தூக்கிட்டு போறான். ஓட்டிக்க. துறப்பாண்டி போல்ல தூக்கிட்டு போறான். ஓட்டிக்க. முன்ன விழுந்துரு எப்படினாலும். ஆத்தால இருபது ஜோடி மொத்தமா விட்ட பிறகு என்ன ஆகும்? முடியாது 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 முடியாது. ஓட்டிக்க ஓட்டிக்க ஓட்டிக்க. எங்க வர ஐயா? வரலையா? நீ வேணா தூரமா தான் வருங்க. துறப்பாண்டி பின்னாடி ஓட்டியா? இவன் இவன் வரையா? ஓட்டிக்க. ஓட்டியா ஓட்டியா? கிளென்சி பிடிச்சிக்கிட்டு நிக்கிற. வரல வரலையா சார்? கிளென்சி பிடிச்சி ஓட்டாம ஓட்டியா? மெதுவா மெதுவா மெதுவா.
பாடுவனந்தல் மாசானம் துணை சாரதி மாறி செல்வம். கடுமையான போராட்டம். முதல் மூன்று இடங்களை பிடிப்பதற்கு சுத்தினத்த முத்தா அரியநாயகிபுரம் செல்வமா பாடுவந்தல் மாசானமா? சுத்தினத்த முத்தா அரியநாயகிபுரம் செல்வமா மாசானமா? முத்தா செல்வா மாசானமா? துணை சாரதி கலையா மாறி செல்வமா? கடுமையான போராட்டம். அண்ணே பைக் வண்டி வந்துருங்க. அண்ணே சார் போலீஸ்காரர் சார் கொஞ்சம் வந்துருங்க, அட்வான்ஸா வந்துருங்க. தற்சமயம் முதலாவது வந்து கொண்டிருப்பது கேமரா வண்டி உங்களுக்கு சொல்ல தேவையில்ல, அட்வான்ஸ் நிக்க ஆட்டோமேட்டிக்கா வந்துகிட்டே இருக்கா. தற்சமயம் ஆனா யாருக்கு யாரும் அடுத்து வேணாமே, யாருக்கு யாரும் அடுத்து வேணா, எல்லாம் தெரிஞ்ச ஓட்டாளிதான். தற்சமயம் நடந்து கொண்டிருக்கின்ற நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பூஞ்சிட்டு இரண்டாம் சுட்டு வண்டி பந்தயத்திலே முதலில் கொடி எடுத்து முதலாவதாக முதல் பரிசினை பெறுவதற்கு சவரி முத்து வடக்கு சிலுக்கன்பட்டி முதலாவதாக முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சுத்தி நத்தம் முத்தா. இரண்டாவது இடத்தினை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். முகிலா ராமச்சந்திரபுரமா சேது கோடாங்கி கிடா குளமா? முகிலா ராமச்சந்திரபுரமா சேது கோடாங்கி கிடா குளமா? கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். தற்சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது முதலிடம் இரண்டு இடங்களை பிடிப்பதற்கு சுத்தி நத்த முத்தா அரிநாயகிபுரம் செல்வமா? சுத்தி நத்த முத்தா அரிநாயகிபுரம் செல்வமா?
ஓடிக்க, இந்த வாரம் இந்த வாரம்.
நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பூஞ்சிட்டு மாட்டு வண்டி பந்தயத்திலே மொத்தம் இருபது ஜோடி கலைகள். தற்சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது சபரிமுத்து வடக்கு சிலுக்கன்பட்டி, சிலுக்கன்பட்டி, சிலுக்கன்பட்டி முதலாவதாக. இரண்டாவது இடத்தினை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். முகிலா ராமச்சந்திராபுரமா? முகிலா ராமச்சந்திராபுரம் இரண்டாவதாக. ஓட்டி வருகின்ற சாரதி அரியநாயகிபுரம் செல்வம். மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது மாணிக்க வள்ளி துணை அழகு மலையான் துணை சேது கொடாங்கி கிடாக்குளம். ஓட்டி வருகின்ற சாரதி பாடுவனந்தல் மாசானம். கடுமையான போராட்டம். முதல் இரண்டு இடங்களை பிடிப்பதற்கு சுத்திநத்தம் முத்தா அரியநாயகிபுரம் செல்வமா? சுத்திநத்தம் முத்தா அரியநாயகிபுரம் செல்வமா?
மெதுவா மெதுவா
கடுமையான போராட்டம். முகிலா ராமச்சந்திராபுரமா சபரிமுத்து வடக்கு சிலுக்கன்பட்டியா? முகிலா ராமச்சந்திராபுரமா சபரிமுத்து வடக்கு சிலுக்கன்பட்டியா? நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பூஞ்சிட்டு இரண்டாம் சுற்று மாட்டு வண்டி பந்தயத்திலே மொத்தம் இருபது ஜோடி கலைகள். முதல் இரண்டு இடங்களை பிடிப்பதற்கு முகிலா ராமச்சந்திராபுரமா சபரிமுத்து வடக்கு சிலுக்கன்பட்டியா? முகிலா ராமச்சந்திராபுரமா வடக்கு சிலுக்கன்பட்டியா? ராமச்சந்திராபுரமா வடக்கு சிலுக்கன்பட்டியா? ராமச்சந்திராபுரமா வடக்கு சிலுக்கன்பட்டியா? நடைபெற்றுக் கொண்டிருக்கிற முத்தா செல்வமா?
ஓட்டிக்க.
சுத்தினத்தா முத்தா அரியநாயகிபுரம் செல்வமா? சுத்தினத்தா முத்தா அரியநாயகிபுரம் செல்வமா? நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பூஞ்சிட்டு மாட்டு இரண்டாவது சுற்று மாட்டு வண்டி பந்தயத்திலே தற்சமயம் முதலாவதாக முதல் இடத்தினை பிடிப்பதற்கு முதல் இடத்தினை பிடிப்பதற்கு சபரிமுத்து வடக்கு சிலுக்கன்பட்டி முதலாவதாக, இரண்டாவதாக முகிலா ராமச்சந்திராபுரம், மூன்றாவதாக சேது கோடாங்கி கிடாக்குளம். கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். தற்சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது சபரிமுத்து வடக்கு சிலுக்கன்பட்டியா. ஓட்டி வருகின்ற சாரதி துணை சாரதியா? ஓட்டி வருகின்ற சாரதி சுத்திநத்தம் முத்து துணை சாரதி கலாய். இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது முதல் இடங்களை பிடிப்பதற்கு சிலுக்கன்பட்டியா ராமச்சந்திராபுரம். ஏ பின்னோக்கி பின்னோக்கி தலை என்ன தெரிஞ்சாருதான் என்ன பார்த்து ஓடிக்க. வண்டி ஜாலில் வந்து இறங்காத ஒண்ணு சொல்லணுமா? எல்லா பந்தயம் மூணு நாள். தற்சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது சபரிமுத்து வடக்கு சிலுக்கன்பட்டி முதலாவதாக, இரண்டாவதாக ராமச்சந்திராபுரம் முகிலா முகிலா ராமச்சந்திராபுரம். ஓட்டி வருகின்ற சாரதி அரியநாயகிபுரம் செல்வம். கடுமையான போராட்டம். நாங்க பார்த்த வரைக்கும் மூன்றாவதாக சேது கோடாங்கி கிடாக்குளம் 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 மூன்றாவதாக.
நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பூஞ்சிட்டு மாட்டு வண்டி பந்தயத்திலே இரண்டாம் சுற்று பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் இருபது ஜோடி காளைகள். இருபது ஜோடி காளைகள் பங்கு பெற்ற பந்தயத்திலே தற்சமயம் முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திட சபரிமுத்து வடக்கு சிலுக்கன்பட்டி முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சுத்தினத்த முத்து துணை சாரதி கலாய். இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது அதே தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திட முகிலா ராமச்சந்திராபுரம் ஓட்டி வருகின்ற சாரதி அரியநாயகிபுரம் செல்வம். மூன்றாவது நான்காவது இடத்தினை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். வேலாயுதபுரமா கிடாக்குளமா, வேலாயுதபுரமா கிடாக்குளமா, மூன்றாவது நான்காவது இடத்தினை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். தேவேந்திரகுல இளைஞர்கள் செவல்பட்டி கிராம பொதுமக்கள் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பூஞ்சிட்டு மாட்டு வண்டி பந்தயத்திலே தற்சமயம் நெல்கை நோக்கி முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திட சபரிமுத்து வடக்கு சிலுக்கன்பட்டி வடக்கு சிலுக்கன்பட்டி முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி துத்தி நத்த முத்து சுத்தி நத்த முத்தா அரியநாயகிபுரம் செல்வமா, சுத்தி நத்த முத்தா அரியநாயகிபுரம் செல்வமா, சுத்தி நத்த முத்தா அரியநாயகிபுரம் செல்வமா. கடுமையான போராட்டம், அருமையான ஓட்டுனே. கொடி எடுத்தது யாருமே அடைக்கல, நல்ல ஓட்டு, முறையான ஓட்டு. தற்சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது தற்சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திடா சபரிமுத்து வடக்கு சிலுக்கன்பட்டி சிலுக்கன்பட்டி வடக்கு சிலுக்கன்பட்டி முதலாவதாக. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது அதே தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திடா முகிலா ராமச்சந்திராபுரம். வடக்கு திருக்கன்பட்டியா ராமச்சந்திராபுரமா, வடக்கு திருக்கன்பட்டியா ராமச்சந்திராபுரமா, சுத்தி நத்த முத்தா அரியநாயகிபுரம் செல்வமா, சுத்தி நத்த முத்தா அரியநாயகிபுரம் செல்வமா. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திட சபரிமுத்து வடக்கு சிலுக்கன்பட்டி முதலாவதாக. போட்டு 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 சபரிமுத்து வடக்கு சிலுக்கன்பட்டி, இரண்டாவதாக முகிலா ராமச்சந்திராபுரம், மூன்றாவதாக சேது கொடாங்கி கிடாக்குளம், நான்காவதாக வேலாயுதபுரம். போட்டு மைக்கடி போட்டு மைக்கடி போட்டு போட்டு நேரா போட்டு நேரா போட்டு நேரா போட்டு. தற்சமயம் முதலாவதாக முதல் பரிசினை தட்டி சென்றது சபரிமுத்து வடக்கு சிலுக்கன்பட்டி ஓட்டி வந்த சாரதி சுத்தி நத்தா முத்து. இரண்டாவது பரிசினை தட்டி சென்ற காளைகள் முகிலா ராமச்சந்திராபுரம் ஓட்டி வந்த சாரதி அரியநாயகிபுரம் செல்வம். மூன்றாவது நான்காவது இடத்தினை பிடிப்பதற்கு சேது கொடாங்கி கிடா குளமா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். ஏன் அடைக்காத அடைக்காத, கடுமையான போராட்டம். மூன்றாவது போட்டி சென்றது சேது கொடாங்கி கிடாக்குளம். நான்காவதாக அன்னை தேனி மாவட்டம் கேட்கப்படி சிவானு. நான்காவது பரிசு சென்றது கேட்கப்படி சிவானு. போட்டு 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 மைக்கடி முன்ன போட்டுமே, மைக்கடி முன்ன போட்டுமே.
ஏய் சும்மா.
அண்ணே சிவானே நாலாவதுனே. ஆ சரி. தேனி மாவட்டம் நான்காவது பரிசு தட்டி சென்றது. ஓட்டி வந்த சாரதி பார்வனத்தில் மாத்தாளம். நான்காவது பரிசு தட்டி சென்ற காளைகள் தேனி மாவட்டம்.
வேணாம் வேணாம் வேணாம். ஊமச்சரம் போலையா? நீங்களும் பெரிய ஆளு.
நீங்களே போகலையா? நாங்க போய்க்கிட்டு நீங்க போயிருந்தாலும் நான் வந்திருப்பேன்.
ஆஹா,
நீங்களா போகல.
நான் போக மாட்டேன்.